என்ன சொல்லியாருன்னு தெரிஞ்சிட்டீங்க. நான் ஐயாவுக்கு சில விளக்கங்கள் சொல்கிறேன். ஐயா சொன்னதில் முன்பகுதி முழுக்க உண்மை. எஸ்சி கண்டிஷனை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அது நீங்கள் வந்து எந்த கோர்ட்டுக்கும் போக வேண்டியதில்லை, தெளிவாக அதில் இருக்குது. இந்த நிலம் எப்போதாகிலும் தாழ்த்தப்பட்டவர் அல்லாது வேறு யாருக்காவது பாராதீனம் செய்யப்பட்டால் அது செல்லத்தக்கதல்ல, அரசு அந்த நிலத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளும்னு 8வது கண்டிஷன் இருக்குது. ஐயா அதைத்தான் வந்து முதல்ல விளக்கி சொன்னார். ஐயா நான் சொல்கிறது சரிதானுங்களா? நாம் அதை பற்றி பேசவே இல்லை. எஸ்சி கண்டிஷனை பற்றி இப்போ நம்ம பேசவே இல்லை. அதை இதை முடிச்சுட்டு அப்புறம் தான் பேச போகிறோம். அதுக்கு வேற வேற சட்டம் இருக்குது. அதில் என்னென்ன நடந்திருக்குது? எஸ்சி கண்டிஷன் படி பூமியை விற்றாலும் குற்றம், வாங்கினாலும் குற்றம். அப்போ ரெண்டு பேருமே குற்றவாளிகள். சரி, எஸ்சி கண்டிஷன் இருக்குதுன்னு தெரிஞ்சு ஒரு சப் ரெஜிஸ்டர் வந்து இதை ரெஜிஸ்டர் பண்ணார்ல, பத்திரம் ரெஜிஸ்டர் பண்ணார்ல, அது சட்டவிரோதம் தானே? அங்கே ஒரு கேள்வி வருது. மூணாவது, அதுக்கப்புறம் பட்டா மாறுதல் பண்ணியிருக்காங்க வட்டாட்சியர். நிறைய பேர்த்துக்கு பட்டா மாறுதல் பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணாங்க? அதுவும் சட்டவிரோதம். அப்போ அதை பற்றி நாம் இப்போ பேசலை. நாம் இப்போ முதல் பேசுறது ஐயா ரெண்டாவது பேசினார் இல்லையா, பிசி கண்டிஷன். அந்த பிசி கண்டிஷனை பொறுத்தளவுக்கு ஐயாவுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் ஐயா முன்னாடி சொல்கிறேன் நான். ஐயா சொன்ன மாதிரி அதில் முன்பக்கத்துலேருந்து பின்னாடி வரைக்கும் நிபந்தனைகள் இருக்கும். 5 ஆண்டுகள் நிலத்தை தரிசாக போடக்கூடாது. ஒவ்வொரு சாதிக்கும் இத்தனை வருஷம் வச்சுருப்பாங்க. சில சாதிகளுக்கு வருஷமே வச்சிருக்க மாட்டாங்க. இத்தனை ஆண்டுகளுக்கு 5 ஆண்டு, 7 ஆண்டு, 8 ஆண்டு, 10 ஆண்டு, 13 ஆண்டு, 15 ஆண்டு, அது எத்தனை வருஷம் வேணாலும் போடலாம், அது அவங்க விருப்பம். இத்தனை ஆண்டுகளுக்கு இந்த பூமியை விற்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் இருக்கும். 5 வருஷம் தரிசா போடக்கூடாது, இத்தனை ஆண்டுக்கு இந்த பூமியை பாராதீனம் செய்யக்கூடாதுன்னு ரெண்டாவது கண்டிஷன். மூணாவது நிபந்தனை, இதில் இருக்கக்கூடிய சந்தன மரங்கள், கருங்காலி மரங்கள் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம வரிசையாக படிச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம். இதில் 5 வருஷம் முடியும் போது அந்த பூமி தரிசாக இருந்ததுன்னு சொன்னால் அடுத்த 2 அல்லது 3 ஆண்டுகளில் அந்த பூமியினுடைய பட்டாவை ரத்து பண்ணியிருப்பாங்க. இதுதான் தமிழ்நாடு முழுவதும் நடந்துட்டு இருக்கிற விஷயம். அப்போது அது அரசு நிலமாக மாறிடுது திரும்ப. ஒன்று. சரி, இப்போ 10 ஆண்டுகளுக்கு வந்து இந்த நிலத்தை விற்கக்கூடாதுன்னு சொல்லி அதில் நிபந்தனை இருக்குது. 9வது ஆண்டுலேயோ முதல் ஆண்டுலேயோ 5வது ஆண்டுலேயோ அந்த பூமியை வேற ஒருத்தருக்கு விற்றுட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கும் என்ன நடவடிக்கைன்னா அந்த பட்டாவை ரத்து பண்ணி அதை அரசு நிலமாக்கிடுவாங்க. அப்படித்தான் நடந்திருக்குது. என்கிட்ட அதுக்கு நிறைய ஆவணங்கள் இருக்குது. ஆனால் இந்த பூமியெல்லாம் பட்டா கொடுத்து 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷம் ஆச்சு. 70 வருஷம் கழிச்சு திடீர்னு கொண்டு நிபந்தனை போடுறதுக்கு எங்கேயுமே நடைமுறையில் இல்லை, அது சட்டத்திலையும் இல்லை. இதை செஞ்ச நோக்கம் வந்து, நோக்கம் மட்டும் இல்லை, அது நடைமுறையில் இருந்தது என்னென்னா, இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறம் விவசாயிகிட்ட வந்து சில பேர் வந்து புரோக்கரேஜாக இருந்து பேசி பணத்தை கொடுத்து அந்த நிபந்தனையை நீக்கியிருக்கிறாங்க.
அது போன வருஷம் நடந்தது, அதுக்கு முந்தின வருஷம் நடந்ததுங்கிறது ஒவ்வொன்றா நாம் எடுத்துட்டு இருக்க வேண்டாம். எங்ககிட்ட ஆவணம் இருக்குது. நான் இங்கே என்ன சொல்கிறோம்னா, இந்த பிசி கண்டிஷனை பொறுத்தளவுக்கு ஒரே உத்தரவில் ஐயானால பண்ண முடியும். இல்லை நான் மாவட்டத்தில் பாதியில் தான் இருக்கேன், ஏன்னா இவரும் ஆட்சியர் தான். இந்த 3-4 வட்டங்களுக்கு வந்து மாவட்ட ஆட்சியருக்கு என்ன அதிகாரம் இருக்குதோ அது ஐயாவுக்கு இருக்குது. ஒருவேளை அவர் வந்து தயங்கினார்னா அதுக்காகத்தான் நம்ம வந்து மாவட்ட ஆட்சியர் வர சொல்கிறோம். இப்பவும் சொல்கிறோம், அரசை கேட்கணுங்கிறதில்ல, இதுக்கு நமக்கு யாரும் சிபாரிசெல்லாம் பண்ண தேவையில்லை, இதுக்காக யாரும் ரொம்ப சிரமமெல்லாம் படணுங்கிறதில்ல. நடந்தது ஒரு சட்டவிரோதமான செயல். அந்த செயல் இருந்து அவங்க தங்களை நீக்கிக்கணும், அவ்வளோதான். அதை நீக்கிட்டா நாம் இதோட விட்டுட்டு நம்ம பொழப்ப போய் பார்க்கலாங்கிறதா நம்முடைய கோரிக்கை. ஐயா இதுக்கு சொல்லட்டும். கையெல்லாம் தட்டாதீங்க, அமைதியாக கேட்டுக்குங்க, அவ்வளோதான். விஷயத்தை கேட்டுக்குங்க.
இப்போ நீங்கள் எக்ஸாக்டாக உங்கள் கோரிக்கை என்னன்றதை மட்டும் எனக்கு தெளிவாக சொல்லுங்கள்.
ஐயா, அந்த பிசி கண்டிஷனை பற்றி இப்போ நாங்கள் பேசலை, இதை முடிச்சுட்டு அப்புறம் பேசுகிறோம். ஏன்னா அதை விடலை நாங்கள். அது ஒரு 400 பேருக்கு இருக்குது. இந்த சார் எஸ்சி கண்டிஷன், தாழ்த்தப்பட்ட அல்லது பஞ்சம் நிலம் குறித்த விஷயங்களை நாம் அடுத்த கட்டமாக பேசுகிறோம். முதல்ல இது 1200 பேருக்கான பிற்படுத்தப்பட்டவருக்கான நிபந்தனைன்னு கொடுத்தாங்க இல்லைங்களா? அந்த நிபந்தனையை பொறுத்தளவுக்கு நிபந்தனைகள் மீறப்பட்டிருந்தால் மீறப்பட்ட காலத்தில் அதனுடைய பட்டா ரத்து செய்யப்பட்டு அரசு நிலமாக அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் 1950 ஒருத்தர் பட்டா வாங்குறாரு. அதில் முதல் நிபந்தனை 5 வருஷத்துக்கு தரிசா போடக்கூடாது. ஒருவேளை அவர் வந்து ரெண்டாவது வருஷத்துலேயே தரிசா போட்டிருந்தா 1955லயோ 56லயோ 57லயோ அந்த பட்டா ரத்தா இருக்கும். அப்படித்தான் எல்லா பக்கம் நடைமுறையில் இருக்குது. இது அப்படி ஆகலை அப்படின்னு என்ன அர்த்தம்? இவங்க யாரும் தரிசா போடலை, அந்த நிபந்தனையை நிறைவேற்றிருக்காங்க. அடுத்து அவங்களுடைய பட்டாவில் 13 வருஷம் இது வந்து யாருக்கு விற்கக்கூடாதுன்னு இருக்குது. 1950 பட்டா கொடுத்து 13 வருஷம்னா எப்போ? 1963. அது வரைக்கும் அவங்க யாருக்கும் விற்கல. ஒருவேளை வித்திருந்தா 1963லயோ 64லயோ 65லயோ அந்த பட்டாவை ரத்து பண்ணி புறம்போக்கு ஆக்கியிருக்கணும். இது எல்லாம் விட்டு போட்டு 2017 நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு ஒரு காலத்தை கொண்டு வந்து அதுக்கு ஒரு ஆளை வச்சு காசு கொடுக்குறவனுக்கெல்லாம் நிபந்தனை நீக்கி மறுபடியும் அந்த நிபந்தனை நீக்கி கொடுக்கறதும் காசு கொடுக்காதவங்களெல்லாம் மிரட்டிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு சட்டவிரோதமான செயல். அதான் ஐயா கிட்ட சொல்லியிருக்கிறோம்.
ஒன்றும் இல்லை.
நீங்க தான் முடிவெடுக்கிறீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கூப்பிட்டு உங்க சார்பில் பேசுறதுக்கு நான் வந்திருக்கிறேன். நல்லா புரியுதா உங்களுக்கு? பேசுறதுக்கு தான் வந்துக்கல. இதனுடைய விளைவு எதுவாக இருந்தாலும் நான் சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். நான் தான் முதல் ஆளா நிற்பேன் எது வந்தாலும். ஆனா முடிவெடுக்கிறது நீங்க தான் இருக்கணும்.
மகிழ்ச்சி. இல்லை, இப்போ வந்து சார் ஆட்சியருக்கு நான் சொல்கிற உங்கள் சார்பில் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அவர் வர்றதுக்குள்ள மாவட்ட ஆட்சியர் வரணும்னு நம்ம வச்சிருக்கிறோம். அந்த கோரிக்கையில் உறுதியாக இருக்கலாமா? சரி ஐயா, இதில் வந்துங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். 5 வருஷம் வந்து நிலம் தரிசாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாக்குங்க. அந்த 5 நிறைய நிலங்கள் அந்த மாதிரி ரத்தா இருக்குது, பட்டா ரத்தா இருக்குது. அவங்க தரிசாக போட்டுட்டாங்கன்னு சொன்னால் அந்த 5 வருஷம் முடிஞ்சோடனே மேலேருந்து உங்கள் மாதிரி கோட்டாட்சி சாரு அதிகாரம் அந்த மாதிரி மேலேருந்து போய் ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு பட்டாவை ரத்து பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு 50ல் பட்டா கொடுத்ததுன்னா 55ல் அந்த நிபந்தனை முடியுதுங்க. 56, 57, 58 ஒரு 2-3 வருஷத்துக்குள்ள அந்த பட்டா ரத்தா இருக்கும். அது அரசு நிலம், அது எங்களால் அதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அது அப்படி நடக்கலை. சரி, இப்போ அவங்களுக்கு வந்து 13 ஆண்டு காலம் இவங்க யாருக்கும் விற்கக்கூடாதுன்னு இருக்குது. அவங்க யாருக்கும் விற்கலை, ஏன்னா வித்திருந்தா ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அப்போ 63வது வருஷத்தில் அந்த நிபந்தனை முடிஞ்சு போச்சு. ஒன்று 63வது வருஷத்துக்குள்ள அந்த 50வது ஆண்டு பட்டா கொடுத்து 63வது ஆண்டில் அவங்களுக்கு வந்து அவங்க ஏதாவது மீறி இருந்தாங்கன்னா அது 63லயோ 64லயோ 65லயோ வந்து பட்டா ரத்தாகி அது அரசு நிலமாக இருக்கணும். அப்போல்லாம் எதுவுமே ஆகலை. 2017 திடீர்னு ஒரு காலத்தில் நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு வருது. இதை கண்டு பதறி அடிச்சுட்டு போகும்போது நான் குறிப்பிட்டெல்லாம் சொல்ல விரும்பல. ஒரு அரசு பணியாளர் வந்து இந்த நிபந்தனை நீக்கிறதுக்கு ஏக்கராவுக்கு இவ்வளவு கொடுத்தா நாங்கள் நீக்கி கொடுக்குறோம், எல்லாமே எங்ககிட்ட ரெக்கார்டாக இருக்குது. அவங்க அவர் பேசினது, சிலர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அந்த நிபந்தனையை நீக்கி கொடுத்தது எல்லாமே ஆவணமாக இருக்குது. நான் அந்த இடத்துக்கு போவே இல்லை, ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஆளை பலிகடாக்கிறதெல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இதை வந்து நீக்கி கொடுத்துருக்குறாங்க. அது யார் பண்ணினது? ஆட்சியர், வட்டாட்சியரா அல்லது சாராட்சியரா அல்லது மாவட்ட ஆட்சியரான்னு நான் சொல்ல வரல, எனக்கு அது தெரியல. ஆனால் ஒரு கட்டத்தில் சிலருக்கு பலருக்கு நீக்கப்பட்டிருக்குது. அது எங்ககிட்ட ஆவணமாக இருக்குது. நாங்கள் கேட்கறது என்னென்னா, அந்த எஸ்சி கண்டிஷனை பற்றி இப்போ பேசலை. முதல் இந்த பிசி கண்டிஷனை பொறுத்தளவுக்கு அந்த நிபந்தனை இருக்கிறத பூரா நீக்கணும். இப்போ இந்த 2017க்கு முன்னாடி வந்ததை நீங்கள் வந்து அந்த 5 வருஷத்தில் அவங்க தரிசா போட்டிருந்தாங்க, அவங்க 1970ல் பட்டா வாங்கினாங்க, 5 வருஷம் தரிசா போடக்கூடாதுன்னு சொல்லி போட்டாங்க, அவருக்கு 76லயே பட்டா கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். ஆனால் பட்டா வாங்கி 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம், 60 வருஷம் விட்டு போட்டு 2017 வரிசையாக பூராத்தி நிபந்தனைக்கு உட்பட்டது நிபந்தனைக்கு உட்பட்டதுன்னு கொண்டு வந்து அதுக்கு மிரட்டி விவசாயிகிட்ட காசு வாங்கிட்டு அதை நீக்கியும் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் பேச்சுவார்த்தை நடத்திட்டு எங்களால் இவ்வளோ தொகை கொடுக்க முடியாதுன்னு திரும்பி போனது எல்லாமே ரெக்கார்டிக்கலாக இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இதை ஒரு பிரச்சனையாக்கணும் அல்லது ஒரு குறிப்பிட்ட பணியாளர்களுக்கு சிக்கல் உண்டாக்கணுங்கிறது எங்கள் நோக்கம் அல்ல. இதில் வந்து யாரோ ஒருத்தர் சிக்குவார், ஆனால் இதில் யாரெல்லாம் பின்னாடி இருந்தாங்க, யாரெல்லாம் கூட்டு சேர்ந்து பணம் பிரிச்சுட்டாங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும் தானே. சொல்லு
ஐயா இப்ப இவ்வளவு நேரம் பேசினதுல ரெண்டு கோரிக்கை தான் சொல்றீங்க. ஒண்ணு, சிலர் வந்துட்டு உங்களுக்கு இந்த நிபந்தனையை நீக்கி தரோம் அப்படின்னு ஏமாற்றி இருக்கிறதா அவர் சொல்ல வர்றாரு. இந்த மாதிரி எந்தெந்த ரெக்கார்டிக்கல் ஆதாரம் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஆதாரங்களை நீங்க எனக்கு சமர்ப்பிக்குமாறு நான் சொல்லிக்கிறேன். இதை நீங்க கொடுக்கறதுல நான் என்கொயரி ஆரம்பிச்சிடுறேன். என்கொயரியில உங்களுக்கு டேட் போட்டுட்டு நான் உங்களையுமே பதில் சொல்லிடுறேன்.
ஐயா. இல்லை இல்லை ஐயா, நான் சொல்ல
இது ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம்.
இவ்வளவு நேரம் நான் கேட்டுட்டேன்.
சொல்லுங்க
ஐயா சொன்ன அந்த ஒரு கோரிக்கைக்கு என்கொயரியை நான் ஆரம்பிக்கிறேன்னு நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது, நிபந்தனை பட்டா இன்னைய பொழுதுல நிபந்தனைக்கு யாருக்காக கொடுத்தாங்களோ அவங்களோ அவங்களோட வாரிசுதாரர் அனுபவம் பண்றது வந்து நாங்க கேள்வி கேட்க மாட்டோம். அந்த பூமி வந்துட்டு உங்களோட அனுபவத்துல தான் இருக்குன்னு சொல்லி ரெக்கார்டு சொல்லுது. ரெக்கார்டு சொல்றதுனால அந்த பூமி உங்க அனுபவத்துல நீங்க வச்சுக்கலாம். அதை யாருமே எங்க கேள்வி கேட்கல. அது தெளிவாவே புரிஞ்சுக்கோங்க. இப்ப 2017ல நான் சொல்ல வர்றது வந்துட்டு ரெக்கார்டு எல்லாத்தையும் ஆன்லைன்ல ஆக்கும் போது ரெக்கார்ட்ல என்ன இருக்கோ அதை தான் எடுத்து ஆன்லைன் பண்ணியிருப்பாங்களே தவிர தனிப்பட்ட முறையில நிபந்தனை அல்லாத நிலங்களை நிபந்தனைக்கு கொண்டு வர முடியாது. இப்படி ஏதேனும் தவறு நடந்திருந்தா அந்த பர்டிகுலர் சர்வே நம்பரை எடுத்துட்டு உங்க லோக்கல் விஏஓ ஆஃபீஸ்ல இது ஏ ரெஜிஸ்டர் இருக்கும். ஏ ரெஜிஸ்டர்ல நீங்க ஒரு தடவை பாத்துருங்க. ஏ ரெஜிஸ்டர்ல நிபந்தனை பட்டான்னு எழுதப்படலைன்னா, ஆன்லைன்ல இன்னைக்கு நிபந்தனை பட்டான்னு வந்திருந்ததுன்னா அது வந்து ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக், அது வந்து ஒரு தவறு. அந்த ரெக்கார்டை செக் பண்ணிட்டு அதுல உங்களுக்கு நிபந்தனை பட்டான்னு எழுதல, ஆனா ஆன்லைன்ல நிபந்தனை பட்டான்னு வந்திருக்குன்னா இதை எங்களோட நோட்டீஸ்க்கு எடுத்துட்டு வாங்க, இதை திருத்தம் பண்றதுக்கான ஃபைல் வந்து நான் போட சொல்லிடுறேன். இதுல இருக்க வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. தவறுதலாக பட்டா நிலத்தை நிபந்தனை பட்டாவாக மார்க் செய்யப்பட்டிருந்தால் அதை வந்து திருத்தம் செஞ்சுக்கலாம். இப்ப 1972ல உருவாக்கப்பட்ட அந்த ஏ ரெஜிஸ்டர், இந்த ஏ ரெஜிஸ்டர்லயே நிபந்தனை பட்டான்னு இருந்ததுன்னா இன்னைய பொழுதுல அதை நீக்கம் பண்றதுக்கான அதிகாரம் எங்களுக்கு கிடையாது. இதை தான் நான் விளக்கிட்டு இருக்கேன். ஐயா என்ன சொல்றாருன்னா அதிகாரம் இருக்குன்னு சொல்றாரு. ஐயாக்குமே என்ன சொல்றேன்னா, எந்த ஜியோல எழுதியிருக்குன்னு நீங்க எனக்கு காமிச்சீங்கன்னா நாங்க அந்த வழிமுறைப்படியே நான் அரசு அதிகாரிகளை பண்ண சொல்றேன். இது எங்கேயுமே இன்னும் எழுதப்படலை. இந்த நிபந்தனையை நீக்கிறதுக்கான அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு இன்னும் எழுதப்படலை. இதனாலதான் நம்ம அரசுக்கு பரிந்துரை பண்ணி ஃபைல் அமைச்சிருக்கோம். அரசு பரிந்துரையை ஏற்று ஒரு புது வழிமுறையை கொடுத்ததுக்கு அப்புறமா கொடுக்குற வழிமுறையில நம்மளால பண்ணி கொடுக்க முடியும். வித்தியாசம் தான் நான் புரிஞ்சுக்க எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். நன்றி.
ஐயா. நன்றிங்க ஐயா. ரெண்டு செய்தியை நான் சொல்லிடுறேன். காசு கொடுத்து பட்டா மாறுதல் பண்ணவங்க வந்து நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சிக்கல் வரும். அவங்க பணம் கொடுத்து நீக்கிட்டாங்க. நாங்கள் வேணால் யார் யார் பண்ணியிருக்காங்கிற லிஸ்ட்டு கொடுத்துட்றோம். அது ஒன்று. ரெண்டாவது நான் மறுபடியும் சொல்கிறேன், யாரோ பண்ணிட்டாங்க அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறது எங்கள் நோக்கம் இல்லை. எங்கள் நோக்கம் எங்கள் நிபந்தனை நீக்கணும் அப்படிங்கிறது தான். ஐயாவுக்கு இன்னொன்று சொல்லிடுறேன் நான். 72 வரைக்கும் இருக்குதுன்னு சொன்னால் எனக்கு ஒரு விளக்கம் கொடுக்கட்டும் ஐயா. இப்போ நிபந்தனை வந்து பட்டாவில் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த நிபந்தனை மீறப்பட்டால் அதன் மீது நடவடிக்கை என்னங்கிறத ஐயா சொல்லட்டும்.
நிபந்தனைகள் மீறப்பட்டா அந்த நிலம் வந்து அரசு கையகப்படுத்திவிடும். இதுக்கான என்கொயரிஸ் சப் கலெக்டர் ஆர்டிஓ ஆஃபீஸ்ல நடந்துட்டு தான் இருக்கு. யார் யாருக்கு இந்த மாதிரி ஒரு நிபந்தனை பட்டா நிலத்தை இன்னொருத்தர் அபகரித்து உள்ளார் அப்படின்னு தெரிய வந்திருக்கோ பெட்டிஷன்ஸ் என்னோட ஆஃபீஸ்ல சப்மிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுக்கான என்கொயரி முடிச்சு நிலத்தை அரசு மீட்டு எடுத்துரும். நிலம் வந்துட்டு அரசுக்கு உடைமையான ஒரு நிலம், அதை இன்னொருத்தர் ஆக்கிரமிப்பு செஞ்சிருந்தாங்கன்னா ஆக்கிரமிப்பை அகற்றி நிலம் வந்து கையகப்படுத்தப்படும். இதுதான் சட்டம் சொல்றது.
நீங்க எல்லா கொஸ்டினுமே சேர்த்து ஒன்னா கேட்குறீங்க.
ஐயா நான் அப்படியே கேட்குறேன். ஒன்றும் இல்லை ஐயா, நான் இப்படியே கேட்குறேன். என்னுடைய கேள்வி என்னென்னா, 5 வருஷம் தரிசா இருக்கிறாங்கன்னு சொல்லி இருக்குது. அந்த நிபந்தனையை மீறிட்டான்னு சொன்னால் அந்த 5 வருஷம் முடிஞ்சோன்னு நடவடிக்கை எடுப்பீங்களா, இல்லை அதுக்கு பல ஆண்டுகள் ஆகுமா? அதை மட்டும் நான் கேட்டுக்கிறேன்
நீங்க கேட்குற கேள்வி புரியல.
ஐயா. முதல் நிபந்தனை, ஒரு நிலத்தை ஒரு நிபந்தனை இருக்குங்க. இந்த நிலத்தை 5 ஆண்டுகள் தரிசாக போடக்கூடாது அப்படின்னு நிபந்தனை இருக்குது. ஒருவேளை அதில் வந்து 3ஆம் ஆண்டோ 4ஆம் ஆண்டோ ஒருத்தர் தரிசாக போட்டிருக்காரு, அல்லது அப்படி ஒரு தகவல் வந்துருச்சு அரசு பணியாளர்களுக்கு, அப்போ அதன் மீது எத்தனை காலத்துக்குள் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நான் கேட்குறேன்.
தகவல் வர வர எடுத்துருவாங்க
இல்லைங்க ஐயா, 5 ஆண்டுக்கு தான் அவங்க நிபந்தனை போட்டிருக்காங்க. இந்த 5 ஆண்டுகளுக்குள்ள அவங்க வந்து ஒரு 1950 ஒருத்தருக்கு பட்டா கொடுக்கும்போது,
ஐயா. எனக்கு கோரிக்கையை நீங்க இன்னும் தெளிவா விளக்கணும். நீங்க நிபந்தனை பட்டாவாக இருக்கிறதுனால சிலருக்கு இடையூறா இருக்குன்னு சொல்றீங்களா, இல்ல நிபந்தனை பட்டா எல்லாம் ஆக்கிரமிப்புதாரர்கள் வந்து கையகப்படுத்திட்டாங்க எல்லாத்தையும் மீட்டெடுக்கணும்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஐயா, நான் நிபந்தனைங்கிறது குறித்த எனக்கு கொஞ்சம் தெளிவு வேணுங்கிறதுக்காக ஐயாட்ட கேட்குறேன். நிபந்தனை இருந்தால் ஒரு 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 நிபந்தனை இருக்குது. இப்போ சாதாரணமாக நம்ம அந்த பட்டாவில் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், 5 ஆண்டுகள் இந்த நிலத்தை தரிசாக போடக்கூடாதுன்னு ஒரு பிரிவு இருக்குங்க நிபந்தனை. இப்போ அந்த 1950 பட்டா கொடுத்துருக்காங்க. அவங்க அப்போ தரிசாக இருந்ததா இல்லையான்னு இப்போ இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஏன்னா அப்போ இருந்து அந்த விவசாயிக்கு தெரியும், அங்கே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ண அலுவலர்களுக்கு தெரியும். இப்போ அதை வந்து அந்த 1950 பட்டா கொடுத்த அந்த 5 ஆண்டு நிபந்தனையை அவங்க மீறி இருந்தாங்க அப்படின்னா எப்போ அரசு நடவடிக்கை எடுத்திருக்கோன்னு நீங்கள் சொல்லுங்க ஐயா. 55 அது முடிஞ்சு போச்சு அந்த நிபந்தனை.
ஐயா, எனக்கு உங்க கோரிக்கை இப்பயும் புரியல. நான் எப்பயும் என்ன சொல்றேன்னா, நிபந்தனை பட்டா ஒருவர் பெயர்ல கொடுத்து அவங்க அனுபவத்துல இருக்கீங்கன்னா நிலத்தை நீங்கள் அனுபவம் செய்யலாம் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க சொல்றதை எடுத்துக்கிட்டேன்னா அவங்க அனுபவம் செய்யக்கூடாதுன்னு ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சம்
இல்லைங்க ஐயா. இல்லை எனக்கு புரியுது, இல்லை இல்லை யோசிச்சு தான் சொல்கிறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், நிபந்தனைகள் எல்லாம் இந்த விவசாயிகள் முழுமையாக பின்பற்றி இருக்கிறார்கள். நிபந்தனைகள் அந்த காலம் முடியும் போது அந்த நிபந்தனைங்கிறது காலாவதி ஆயிரணும். மறுபடியும் எதுக்காக 1972 அல்லது அவங்க ஆவணத்தில் இதை பதிவு பண்ணாங்கன்னு நான் கேட்குறேன். அவ்வளோதான் எனக்கு தெரிய வேண்டியது, அவ்வளோதான். ஏன்னா எல்லா பக்கம் எங்கள் முன்னோர்கள் சத்தியமங்கலத்திலேயோ புளியம்பட்டியிலையோ அன்னூர்லேயோ வாங்கி அவனாசிலேயோ வாங்கியிருக்கிற பூமியுமே அவங்க பட்டாவை எடுத்து பார்த்தா அவங்கக்கிட்ட வந்து நிபந்தனை இருக்குது. அந்த நிபந்தனையெல்லாம் அவங்க பூர்த்தி பண்ணோன்னா இவங்ககிட்டலாம் வந்து கேட்கவே இல்லை, நிபந்தனையை நீக்கிட்டாங்க. அது நீக்கினதும் தெரியாது. மொத்தத்தில் அந்த 5 வருஷத்தை விற்கலையா இல்லை. யாராவது 2 ஒருத்தர் தரிசா போட்டிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு இந்த பூமி தரிசாக இருந்தால் இது வந்து பட்டா ரத்து செய்யப்படுகிறதுன்னு அவங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துட்டு அதை அரசு நிலமாக்கியிருக்காங்க. அது ஒன்று. அதே போல் 13 ஆண்டுகளுக்கு விற்கக்கூடாதுன்னு ஒரு நிபந்தனை இருக்குது. இவங்க 10வது ஆண்டில் வேற ஒருத்தருக்கு கரையம் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் இந்த செய்தி தெரிஞ்சு 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு வந்து நீங்கள் 13 ஆண்டு விற்கக்கூடாதுங்கிற நிபந்தனை மீறிட்டீங்க, அதனால் இது வந்து மறுபடியும் திரும்ப அரசு எடுத்துருச்சுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு அதை அரசு நிலமாக்கியிருக்காங்க. இதை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். இந்த 2 நடக்கலைன்னு சொன்னால் நல்லா எல்லாமே நிபந்தனையை பூர்த்தி பண்ணவங்களுக்கு யாருக்கும் மறுபடியும் நிபந்தனைங்கிற ஒரு அந்த காலமே வரல, இங்கே வந்திருக்குது. அதுதான் எனக்கு புரியலன்னு கேட்குறேன்.
இப்ப நிபந்தனை பட்டாவா ரெக்கார்ட்ல இருக்கிறத நீக்கம் செய்யறதா செய்யலையான்றது தான் இப்ப ஃபைனலா கேட்கறது.
ஆமாம்
இதுல நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்கள சில பேருக்கு எஃப் பட்டான்னு கொடுத்துருப்பாங்க. முன்னொரு காலத்துல பல வகையான பட்டா கொடுத்தாங்க. அதுல எஃப் பட்டான்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. எஃப் பட்டாவும் நிபந்தனை பட்டா தான். எஃப் பட்டால கண்டிஷன்லயே எழுதி இருக்கும், இத்தனை ஆண்டுகள் கழித்து இந்த நிலத்தை தனி சுவாதீனத்திற்கு அந்த நிபந்தனைதாரர்கிட்டயே அளித்து விடலாம் அப்படின்னு ஒரு கண்டிஷன் எழுதியிருப்பாங்க. அந்த எஃப் பட்டாவோட ஒரு காப்பி கூட நான் கொடுக்க சொல்லிடுறேன். இந்த எஃப் பட்டால நமக்கு தெளிவா இருக்கு. உங்களுக்கு நான் முதல்லயே சொன்னது என்னன்னா, நம்ம கண்டிஷன் பட்டா கொடுக்கும் போது பல வகையில கொடுத்துருக்கோம். சில வகையில பிரச்சனை கிடையாது, அதுலயே தெளிவா எழுதியிருக்கு. அதில் சொல்லப்பட்டுள்ள அதிகாரத்தின்படி அந்த எஃப் பட்டா நிபந்தனை பட்டாக்கள் அனைத்தையுமே நம்ம இன்னைக்கு அயன் பட்டாவா மாத்தி கொடுக்கலாம். சிக்கல் எங்க உருவாகுதுன்னா, இந்த டி நமுனா, டி நமுனான்னு சொல்லி டி பட்டா கொடுத்துருப்பாங்க. இந்த டி பட்டா ஒரு டி நமுனா இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த டி நமுனால பின்னாடி எழுதியிருக்க குறிப்புகள் நீங்க படிச்சீங்கன்னா அதுல வந்து எஃப் பட்டால எழுதின அளவுக்கு தெளிவா இருக்காது. இதை எல்லாத்தையும் தான் நம்ம அரசுக்கு சொல்லி இத்தனை வகையில இந்தந்த வகைக்கு நமக்கு தெளிவா இருக்கு, இந்தந்த வகையில நமக்கு தெளிவா இல்லை, இந்த தெளிவா இல்லாத வகையில இத்தனை மக்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், கொடுத்ததோட ரெக்கார்டு இங்க எங்க இவ்வளவு இருக்கு, இவ்வளவு நிலங்கள் இருக்கு. இதை வந்துட்டு அடுத்த கட்டம் எடுத்துட்டு போறதுக்கு தெளிவுரை கேட்டுதான் நம்ம ரெக்கமெண்டேஷன் பண்ணி மாவட்டத்தில இருந்து அரசுக்கு அமைச்சிருக்கோம். இது அரசு பரிசீலனை பண்ணிட்டு இருக்கு. பண்ணிட்டு நமக்கு உத்தரவு வந்ததுக்கு அப்புறமா இதுல ஒரு தீர்வு கிடைக்கும் கண்டிப்பா. இதுதான் உங்களுக்கு நான் புரிய வச்சிட்டு இருக்கேன்.
ஐயா, இப்போ டீனா எங்கிட்ட இருந்த பட்டா தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னால்
ஐயா, இந்த குவரி எல்லாமே நீங்க உள்ள கூட கேட்டிருக்கலாம்,
அவர் இல்லைங்கிறாரு, வட்டாட்சியர் இல்லைங்கிறாரு, டி நமுனா கேட்டால் இல்லைங்கிறாரு.
யார் இல்லைன்றாங்க. இது நீங்க டி நம்பர்னா அவங்க கிட்டயும் இருக்கும் ஐயா, மக்கள் கிட்டயும் இருக்கும், மக்கள் கிட்டயும் இருக்கும் ஐயா.
இல்லை, அவங்ககிட்ட இருந்த பட்டா தொலைஞ்சு போச்சுங்க.
அப்ப எல்லா தரப்புலையும் சிக்கல் இருக்கு இல்லையா? இது நீங்க என்ன சொல்ல வரீங்க? இதுக்கான தீர்வுக்கு தான் நம்ம அரசு கிட்ட பேசிட்டு இருக்கோம். நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்க
ஆமாம் ஆமாம், அமைதியா இருங்க. இல்லை இல்லை ஐயா, ஒரு நிமிஷம். அரசு தன்னுடைய நிலம்னு சொன்னால் அரசு ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கணும். இப்போ என்னுடைய பட்டா தொலைஞ்சு போச்சு, இல்லை என்னுடைய பத்திரம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் நாம் போய் பத்திரம் நகல் போட்டு எடுக்கலாம். என்னுடைய பத்திரத்துக்கு மாற்றா பத்திர சார்பதிவகத்தில் அது 1885லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம் பண்ண பத்திரம் தொலைஞ்சு போச்சு, எரிஞ்சு போச்சு, கிழிஞ்சு போச்சு, எதுவாக இருந்தாலும் அதனுடைய மாற்று சார்பதிவாளர் அலுவலகத்தில் இருக்குது. ஏன்னா அவங்க தான் பத்திரம் பண்ணினவங்க. சரி, நமக்கு பட்டா கொடுத்துருக்காங்க வருவாய்த்துறையில். அந்த பட்டாவினுடைய ஒரு பிரதி வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கணும். இங்கே அந்தியூரில் கேட்டால் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஐயா சொல்லட்டும், ஏன்னா ஐயாவுக்கு கீழே தான் அவங்கெல்லாம் வர்றாங்க. இப்போ எங்கள் பட்டாவினுடைய மாற்று உங்ககிட்ட இருக்கணுமா இல்லையா சொல்லுங்க ஐயா.
ஐயா? நீங்க கேள்விக்கு பதில் சொல்ல சொல்ல நீங்க புதுசா கேள்வி உருவாக்கிட்டு இருக்கீங்க. நான் திருப்பியும் உங்களுக்கு விளக்கிறேன்.
எல்லாம் அதை நோக்கி தான் போகுதுங்க.
அவர் கேட்டிருக்க புது கேள்விக்கு நான் உங்களுக்கு விளக்கிறேன். கவர்மெண்டோட ரெக்கார்டு தான் ஏ ரெஜிஸ்டர்.
ஏ ரெஜிஸ்டர் நத்தம் அடங்கல்னு நம்ம விஏஓ ஆபீஸ்ல சில ரெக்கார்டுகள் வச்சிருக்கோம் இல்லையா? இந்த நம்ம விவசாயம் பண்றதுக்கும் அடங்கல் எழுதுறது உண்டு. இது எல்லாமே அரசு ஆவணங்கள். அரசு ஆவணத்தில் நிபந்தனை பட்டான்னு போட்டிருக்கிறதுனாலதான் அந்த ஏ ரெஜிஸ்டர்ல 1972 1972 உருவாக்கப்பட்ட அந்த அரசு ஆவணத்தில் நிபந்தனை பட்டான்னு எழுதியிருக்கிறதுனாலதான் இந்த சிக்கல் வந்து நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு என்ன மாற்று வழி இருக்குன்றதுக்கு தான் தெளிவுரை நம்ம அரசுக்கும் கேட்டிருக்கோம். இப்ப நீங்க அரசு ஆவணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அரசு ஆவணம் தாங்க ஏ ரெஜிஸ்டர். அந்த ஏ ரெஜிஸ்டர் ஆ பதிவேடுன்னு சொல்றோம். ஆ பதிவேட்டுல எந்த நிலம் யாருக்கு உடைமைன்னு அதுலதான் எழுதி வச்சிருக்கோம். நீங்களே நாளைய பின்ன வேற ஒரு நிலம் வாங்கினாலும் பட்டா மாறுதல் செய்யும் பொழுது இந்த ஆ பதிவேடு தான் இப்போ ஆன்லைன் பண்ணியிருக்கோம். ஆன்லைன்ல அதுலதான் நீங்க சிட்டா காப்பி எடுக்கிறது. சர்வே நம்பர் போட்டு கிராமம் தாலுக்காலாம் போட்டு யார் பேர்ல எவ்வளவு தீர்வை விதிச்சு வச்சிருக்கோம், கூட்டுப்பட்டாவா தனிப்பட்டாவா என்ன எக்ஸ்டென்ட், இது கொடுக்கறது தான் ஆ பதிவேடு. இந்த ஆ பதிவேடு இன்னைக்கு ஆன்லைன் ஆயிருச்சு. ஆன்லைன் ஆயிட்டதுனால உங்களோட சிட்டா காப்பியும் நீங்க ஆன்லைன்ல இருந்து எடுத்துக்கிறீங்க. அந்த ஆ பதிவேடு ஒரிஜினல் காப்பி விஏஓ ஆபீஸ்ல இருக்கு. நீங்க எல்லாருமே பார்த்துருக்கிறது தான், அதுவும் புதுசா கூட சொல்லல. அந்த ஆ பதிவேட்டுல உங்க சர்வே நம்பருக்கு எதிர் உங்க சர்வே நம்பரோட அந்த காலம்ல அந்த ரோல கடைசியில என்ன எழுதியிருக்குன்னு பாருங்க. அதுல நிபந்தனை பட்டான்னு எழுதி இருந்ததுன்னா இது வந்து அரசு நிலம் உங்களுக்காக ஏதோ ஒரு காலத்துல அளிக்கப்பட்டது. இதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை இன்னைய பொழுதுல நீங்க 40-50 வருஷம் அனுபவம் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றாங்க. இந்த அனுபவத்தினால் அதை வந்து நீங்க பாத்தியம் கேக்குறீங்க, அதுல அயன் பட்டா கேக்குறீங்க. இதுக்கான தெளிவுரை, இது எப்படி செய்யறது, அதுக்கான விளக்கமும் அறிவுரையும் தெளிவுரையும் கேட்டுதான் நம்ம கவர்மெண்ட் கிட்ட கேட்டிருக்கோம். அரசு இதை பரிசீலனை பண்ணி சொன்னதுக்கு அப்புறமா தான் நம்மளால பண்ண முடியும்.
ஐயா 72 பற்றி சொல்கிறீங்க. 1950 ஒருத்தருக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. அவங்க அதெல்லாம் ஏடு ஏடாக இருந்து கிழிஞ்சு போச்சு, அவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்க. இப்போ அந்த பட்டா கொடுக்கும்போது என்ன நிபந்தனையில் கொடுத்தாங்கன்னு ஒரு விவசாயி எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க ஐயா? 72 ஏதோ ஒரு ஆவணத்தை நீங்கள் ஆவணப்படுத்தியிருக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி 1950 வட்டாட்சியரோ மாவட்ட ஆட்சியரோ ஒரு பட்டா கொடுத்துருக்காங்க. அதனுடைய காப்பி ஒன்று வருவாய்த்துறையில் இருக்குமா இருக்காதா? விஏ ஓட்டிருக்கிறத விட்டுருங்க, ஆ பதிவேட்டை பற்றி நான் பேசவே வரல. முதல் முதல் பட்டா கொடுக்கும்போது எங்களுக்கு கொடுக்குற பட்டாவினுடைய ஒரு நகல் அரசுகிட்ட இருக்குமா இருக்காதா? அதை மட்டும் நான் கேட்க விரும்புகிறேன், தெரிஞ்சுக்க விரும்புகிறேன்.
இதுக்குதான் இப்ப நான் விளக்கம் கொடுத்துருந்தது ஐயா. இப்போ நீங்க கேள்விகள் கேட்கும் பொழுது நீங்க உங்களுக்கு எதிராக நீங்களே பேசிட்டு இருக்கீங்க. நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. இப்ப கண்டிஷன் பட்டால பல வகை கொடுத்துருக்கோம். எல்லா வகைக்கும் அயன் பட்டா செய்யறதுக்காக தான் அரசுக்கு ஒரு பரிந்துரை கேட்டு நம்ம அமைச்சிருக்கோம் ஃபைல. இன்னைக்கு நீங்க வந்துட்டு பாகுபாடு பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த ஃபைல் வந்து தெளிவாகாது. சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்னா எஃப் பட்டாக்கு அயன் பட்டா செய்யறதுக்கான வழிமுறை அந்த பட்டாலே எழுதப்பட்டிருக்கு. எல்லா பட்டாக்களையும் எஃப் பட்டாவாகவும் பார்க்கலாம், இல்ல தனித்தனியாகவும் பார்க்கலாம். இதை எந்த கண்ணோட்டத்துல